மரகத சோம்பல் முறுப்பாடு காற்றிலும் விடை ஒன்று என்று தோன்று அவளும் பிறந்தாளே அவள் பழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருடம் பரிச்சயம் போல் இருக்கும் எதிலும் வாஞ்சைகள் தான் இருக்கும்.
சூர்யா சார் எங்க பாருங்க. ஆமாம் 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 சார், ஆமாம் சொல்லுங்க சார். கார் நம்பர் மட்டும் அனுப்பிச்சு சார். ஐயா கை கேட்குங்க. நல்ல நல்ல அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணு, அப்படியே ஃபாலோ பண்ணு. வாங்க வாங்க ஜெகன்.
எல்லாருக்கும் வணக்கம். காவல்துறையினருக்கு பெரிய வணக்கம். நான் எப்பவுமே ஹீரோஸாக கன்சிடர் பண்ணுறது காவல்துறையினர். அதனால அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையோட நண்பர்களுக்கு, இங்கே இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். இங்க எதுக்காக வந்திருக்கோம்னு தெரியுமா? படிச்சீங்களா? இல்லை, நானு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
கூல் லிப் பத்தி பேசியிருந்தேன். கூல் லிப்னா என்னங்கன்னு
பெத்தவங்க எல்லாம் கேக்குறாங்க. யாருக்குமே அந்த ஐடியாவே இல்லை.
நம்ம ஸ்கூல் பசங்க கேட்டா எல்லாருக்கும் ஏய் என் ஃப்ரெண்டு போடுவானே ஜில்லுன்னு இருக்குன்றானுங்க. கீழே போய் அந்த வீடியோல கமெண்ட் பார்த்தா அங்க இருக்கிறது எல்லாம் ஸ்கூல் பசங்க ஏதோ நான் கூல் லிப் போட்டு தான் நான் கமெண்டே படிச்சுட்டு இருக்கேன்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பேரண்ட்ஸுக்கோ இல்ல மத்தவங்க எல்லாருக்கும் அதை பத்தி எந்த விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம பசங்க எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சரி, எங்க இதெல்லாம் ஆரம்பிக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஈவினிங் தான் ஒரு பெரிய வேலையா இருக்கு. முதல்ல ஈவினிங்னா ஃபேமிலியோட இருப்போம், இல்லாட்டி கிரிக்கெட் விளையாட போவோம். இப்ப ரெண்டுமே அது இல்லை, எல்லாமே போன்ல கேம் விளையாடிட்டு இருக்காங்க. போன்ல கேம் விளையாடி கேம் விளையாடி வெளியில போனா என்ன பண்றதுன்னு தெரியறது இல்லை பசங்களுக்குன்னு யார் கேட்டாலும் அதே பிரச்சனையா சொல்லிட்டே இருக்காங்க. சரி, நீ எப்படா ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணனா ஃப்ரெண்டு கொடுத்தான் அப்படிங்கிறாங்க. சரி, ஃப்ரெண்டு கொடுத்தா ஏன் ட்ரை பண்ணேன்னு பார்த்தா அந்த வயசுல எல்லாமே ட்ரை பண்ணணும்னு தோணும், அதனால நானும் ட்ரை பண்ணேன்னு சொல்றாங்க பசங்க. ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. இது என்னன்னா அந்த ஏஜ் லிமிட் வேற குறைஞ்சிட்டே வருது. முதல்லலாம் வந்து காலேஜ் படிக்கிற பசங்க வந்து தண்ணி அடிக்கிறதும்பாங்க. இப்போ ஸ்கூல் பசங்களால ஃபுல்லா இறங்கிருச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ ஃபேமிலி டைம்ல மொபைல்லே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு ட்ரை பண்ணணும். நிறைய வீரம் இருக்கு, அந்த வீரத்தை எங்க காமிக்கிறது, இவ்வளவு கெத்து இருக்கு எங்க காமிக்கிறது, இவ்வளவு ஒரு விஷயம் இருக்கா ட்ரை பண்ணலாம் அப்படின்னா எல்லாருமே ட்ரை பண்றதா சொல்றாங்க. பட் அது கொஞ்சம் ஸ்கேரியா போயிட்டே இருக்கு. ஏன்னா வந்து இப்போ ட்ரக்ஸுங்கிறது தான் பெரிய போதை பிரச்சனையா இருக்கு. அது வெறும் அப்போதைக்கு கொடுக்குற ஒரு போதையும் ஒரு கிக் மட்டுமே இல்லை, அது கான்ஸ்டன்டா மூளையை மழுங்கடிச்சது அப்படிங்கிறது தான். சிந்தனை இல்லாம போயிடுது. இன்னைக்கு இந்தியா வந்து யங்கஸ்ட் கண்ட்ரி, நாம தான் வந்து வேர்ல்டுலயே யங்கஸ்ட் பீப்புளா இருக்கிறோம், இன்டெலிஜென்ட்டா இருக்கிறோம், எல்லா விஷயமும் தெரியுது. ஆனா போக போக வந்து சிந்தனை இல்லாமல் செயல் இல்லாத ஒரு சமுதாயம் உருவாயிருங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்கு. காவல்துறையினருக்கு நிறைய இருக்கு, அதனால இந்த மாதிரி இவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஆனா இது அவங்க மட்டுமே செஞ்சிட முடியாது, நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இங்க DRUGS அவ்வளவு வெரைட்டி இருக்கு. ஆக்சுவலா வந்து தின்னர்ல இருந்து ஒரு ஒயிட்னர் வரைக்கும் ட்ரக்குங்கிறாங்க. ஸோ அது எல்லாமே கடைகள்ல தான் விற்குது, ஸ்கூல் பக்கத்துலேயே கிடைக்குதுன்றாங்க. ஸோ யார் விற்கிறாங்களோ அது நமக்குள்ள இருக்கிறவங்க தான், அதை வாங்கி யூஸ் பண்றவங்களும் நமக்குள்ள இருக்கிறவங்க தான், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க நமக்குள்ள இருக்கிறவங்க தான். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்தோம்னா தான் இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். இது எங்கேயோ நடந்துட்டு இருக்கு, சைனால நடந்துட்டு இருக்கு, இல்ல வந்து அமெரிக்கால நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி படங்கள் இப்ப நம்ம ஊர்லயே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க வந்து பாப்புலர் ஆயிட்டு வருதுங்கிறது ஒரு அச்சத்தை கொடுக்குற ஒரு விஷயம். இது ரொம்ப சீரியஸான டாபிக், பேசினா ஒரு பீச்ல உட்கார்ந்து பேசுற டாபிக் இல்லதான். ஆனாலும் இந்த டைம்ல I just want to convey, just say no to drugs. அது வந்து ஒரு கெத்தான விஷயம், வீரமான விஷயம் இல்லை. டெஃபினட்டா இந்த ஏஜ்ல நமக்கு தேவையானது ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். நம்மளுடைய அரசாங்கமும் ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்தால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நிச்சயமா ட்ரக் இல்லாத ஒரு சொசைட்டியை உருவாக்க முடியும். ஸோ இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி உங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து நீங்களாம் அதுக்கு வந்து இவ்வளோ உட்காந்துருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you for coming here. And public எல்லாருக்கிட்டையும் அவேர்னஸ் வளர்த்துக்குங்க, என்னென்ன பசங்க யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுங்க. கதவை மூடிட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்தாங்கன்னா என்னன்னு போய் பாருங்க. பேரண்ட்ஸ் தான் பசங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட தான் வந்து பேசுற மாதிரி இருக்கணும். DRUGS யூஸ் பண்ற பசங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா யூஸ் பண்றேன்றான், ரொம்ப சோகமா இருந்தா யூஸ் பண்றேன்றான், யாராவது நான் கலாய்ச்சா யூஸ் பண்றேங்கிறான், இல்ல ரொம்ப பயமா இருந்தா யூஸ் பண்றேங்கிறான். ஸோ அவனுக்கு வந்து பேசுறதுக்கு ஆள் இல்லை, அதை போய் சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் தான் இன்சார்ஜா இருக்கணும், பிரதர்ஸ் இன்சார்ஜா இருக்கணும், சிஸ்டர்ஸ் இன்சார்ஜா இருக்கணும். அவங்க சேர்ந்தா நிச்சயமா அது மாறும் நம்புறேன். So thank you for coming here and please no drugs. Thank you, thank you.